தயாரிப்பாளர் தலைவர் திரு Anpuselvan அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
இங்கே எடுத்தோடனே ஒரே ஒரு வார்த்தை பேசணுன்னா எங்கே நான் பேசுறது, வணக்கம்னு தான் சொல்ல முடியும். என்னன்னா இப்போ அவர் மோகன்ஜி பேசினார். இதுக்கு முன்ன மூணு பேருமே வந்து நம்பர் ஒன் பிடிச்சாரு. என்னன்னு காரணம் கேட்டிங்கன்னா, ஸ்ரீ சவரி ஐயப்பன் படம் முதல் படம். இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அனுபவம் அந்த படம் ரூபன். உண்மையா இல்லையா ராஜா? நூறு பர்சன்ட் உண்மை. காரணம்னு கேட்டிங்கன்னா, அறுபத்தி ஏழு பேர் சேர்ந்து இந்த படத்தை எடுத்தாங்க ஸ்ரீ சவரி ஐயப்பன். அதில் மூணு பேர் தான் ஜெயித்தாங்க. அதில் யாருன்னா ஒன்று ராஜா, ஒன்று ஆறுமுகம், ஒன்று Senthil. Number one producer. Ah sorry, Karthik தான் ஆறுமுகம் சொல்லிட்டேன். மூணு பேர் எடுத்து இவங்க நிற்கிறாங்க. ஏதோன்னு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். இந்த படம் வெற்றி ஆகிறதுக்கு காரணம்னா, இந்த படம் வந்து கில்லி படம் பார்த்துருக்கீங்களா, விஜய் படம், அந்தமாரி மியூசிக்கு அந்தமாரி நடிச்சிருக்காப்புல தம்பி விஜய் பிரசாத். நான் இதெல்லாம் சொல்லுனா தான் நீ உங்களுக்கெல்லாம் புரியும், இல்லைன்னா வந்து நான் பேச வேஸ்ட் ஆயிரும். விஜய், நடிகர் விஜய் உங்களுக்கு எல்லாம் தெரியும், அடுத்த முதலமைச்சருக்காக ஆக போகிறங்கிறதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அவரு கூட ஃபஸ்ட்டு படம் நாளைய தீர்ப்பு. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இவங்கெல்லாம் எப்படி நீ வந்திருக்காங்கிறத சொல்ல வரேன். நாளைய தீர்ப்பு ஒரு படம், அவரோட சொந்த படம், எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்டரு. அந்த படம் வந்து லயோலா காலேஜில் ஷூட்டிங் நடக்குது. அதுக்கு முன்னே நாங்கள் சினிமாவுக்கு வந்துட்டோம் நடிக்கிறதுக்கு சான்ஸ் கேட்டு. அப்போ நான் சேத்துப்பட்டில் இருக்கேன். அப்போ லயோலா ஷூட்டிங் நடக்கும்போது நாங்கள் அப்படியே நடந்து சேத்துப்பட்டு நடந்து சான்ஸ் எடுத்து அப்படியே போனோம் எஸ் ஏ சந்திரசேகர் பார்க்க. அங்கே போனால் மிமிக்ரி தாமு இருக்கார்ல, நடிகர் தாமு, அவருக்கு வந்து ஏழு டேக்கு எட்டு டேக்கு வந்து சாட்டு வரல. இது நான் உண்மை. நீங்கள் எஸ் ஏ சந்திரசேகர் பற்றி கேட்கலாம், இல்லை விஜய் இருக்காப்புல, இல்லை தாமு மிமிக்ரி தாமு கேட்கலாம். அப்போ நாங்கள் போய் நின்று சான்ஸ் கேட்கலாம் போய் நிற்கும் போது நானும் என்னோடய தம்பி பையனும் போய் நின்னோம். நிற்கும் போது பார்த்தா தாமு அப்படி கூப்பிட்டார், ராஜா கூப்பிட்ற மாதிரி, தம்பி இங்கே வா, ஜூஸ் சாப்பிடு, பிரியாணி சாப்பிடு, மட்டன் சாப்பிடு, சிக்கன் சாப்பிடு, எது வேணுமாலும் சாப்பிடு, ஃபிலிமை சாப்பிட்டா இப்படியே ஓடி போயிடுனாரு. இது சத்தியம். இது யார மிமிக்ரி தாமு கூப்பிட்றாரு. இல்லை சார் நான் ஒழுங்காக பண்ணுறேன் சார் அப்படின்னால மறுபடியும் ஒன்பது டேக். ஏன்னா அப்போ ஃபிலிமு தான், இன்றைக்கி நூறு டேக் எடுத்தாலும் நீ எடுத்துட்டு இருக்கலாம். ஆனால் இல்லை ஒன்று என்ன பண்ண சொல்லிட்டு அந்த படத்தை பார்த்து நான் கேட்க சான்ஸே கேட்கல. எப்படியே அவ்வளோ பெரிய மமிக்கிரி மிமிக்கிரி தாமாலேயே சொல்ல முடியலன்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். அதேமாரி தான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விஜய் படம் மூணு படம் ஓடல. அப்புறம் பார்த்தாரு ரசிகன் ஒரு படம் எடுத்தார், அப்புறம் ஏதோ எடுத்துல. அதுக்கப்புறம் பூவே உனக்கான ஒரு படம். இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அந்த கஷ்டப்பட்டு வந்தது தான் அந்த பாயிண்ட் சொல்ல, வேறு தப்பாக நினச்சிக்க வேண்டாம். அப்போ ஏவிஎம்ல பெரிய குடும்பம்னு ஒரு படம், பிரபு நடித்த படம். ஏன்னா நீங்கள் உங்களுக்குலாம் அதெல்லாம் தெரியாதுன்னு சொல்ல வரேன். அப்போ Vikram director Vikram, Ravikumar, S S Chandrasekhar, Sridevi Sri ஸ்ரீவித்யாவா ஸ்ரீவித்யா எல்லாம் அப்படியே ஏவிஎம்குள்ளே வந்துட்டுருக்கோம். அப்போ நான் அப்படியே உள்ளே போகிறேன். அப்போ கூப்பிட்டு சொல்கிறேன், எஸ் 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 விக்ரமை கூப்பிட்டு, என் பையனை நீங்கள் நடிக்க வச்சிருக்கீங்கன்னாரு. படம் பேருனா பூவே உனக்காக. அதேமாரி தான் இன்றைக்கி இவங்க மூணு பேருமே அந்த சௌரி ஐயப்பங்கிற படத்தில் கஷ்டப்பட்டு எல்லார்ட்டையுமே பார்க்காத ஆள் இல்லை, கேட்காத ஆள் இல்லை, காசையும் கொடுத்து பணத்தையும் கொடுத்து எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு இன்றைக்கி வந்து நிற்கிறாங்கன்னா இவங்களோட உழைப்பு, இவங்களுடைய உண்மையான மூணு பேரோட எண்ணம் தான். அதுக்காக தான் இந்த நான் விஜயை பற்றி சொன்னேன். ஏன்னா இன்றைக்கி விஜய் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் அடுத்த சூப்பர் ஸ்டார் சொல்கிறாங்க, அடுத்த முதல்வர்ன்றாங்க. அது ஆயிரம் எப்படி இருக்கட்டும். அவரோட கஷ்டத்தை நான் சொன்னது காரணம்னா அந்த நிலைமை வந்ததுனால தான் இன்றைக்கி வந்து இவங்களும் ஒரு பிடிச்சா நிற்கிறாங்கிறதுனால தான் நான் பேசுகிறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். எப்படி கில்லின்னு நான் எதுக்கு சொன்னேன்னா, இந்த விஜய் பிரசாத் நடித்தது அந்த மியூசிக்லாம் வந்து அந்த ஸ்டைலில் இருக்குது. படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா நேரம் அதிகமாக இல்லைங்கிறதுனால இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். நாங்கள் என்ன சப்போர்ட் பண்ண சங்கம் பண்ணோம். அப்புறம் இன்னொன்று, இருபத்தி நாலு கிராஃப்ட்டுமே எங்கள் சங்கத்தில் இருக்குது. நீங்கள் இருக்கிற பத்திரிகாரங்களோ நடிகர்களோ டெக்னீஷியன்ஸ் எந்த சூழ்நிலையிலையும் எந்த இதாக இருந்தாலும் என்னோடய சங்கத்தில் கார்டு எடுத்துக்கிட்டு நீங்கள் எங்கெல்லாம் ஒர்க் பண்ணலாம், எந்த சூழ்நிலையும் பயப்பட வேண்டாம், எதை பற்றி யோசிக்க வேண்டாம். அனைவருக்குமே எல்லா சங்கத்துக்குள்ள கார்டு அத்தனை பிஆர்ஓலேருந்து சாதாரண டீ காஃபி கொடுக்குற கார்டு வரைக்கும் எங்கள் சங்கத்தில் இருக்குது. அதுக்கு நான் ஃபுல்லு இறங்கி சப்போர்ட் பண்ணுவேன். நன்றி, வணக்கம்.
வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
ஒரு சில வார்த்தைகள். நன்றி, வணக்கம். எனிவே, ஸோ இந்த படத்தில் டிஸ்க்ளைமர், யூஸ்வலி நம்ம வந்து ஒரு டிவோஷ்னல் சப்ஜெக்ட் அந்த மாதிரி ஒரு படம் பார்க்கும்போது யாராவது ஒரு கீரைக்கட்டு வச்சு இப்படி இப்படிலாம் ஆடுவாங்க. அந்த மாதிரி என்னோட ரோல் இதில் சுத்தமாக இல்லை. ஆல்தோ என்கிட்ட டைரக்டர் சார் வந்து டிவோஷ்னலாக இருக்கும், ஒரு தெய்வம், ஒரு ஆன்மீக சப்ஜெக்ட் அப்படின்னு சொன்னப்போ இந்த ஒரு காட்சி இருக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. தோ அது அதுதான் நான். இன்கேஸ் கண்டுபிடிக்க முடியலைன்னா அந்த ஒரு ஃபேஸாக தான் நான். ஸோ இதில் வந்து அவருக்கு வந்த கஷ்டம் க காட்டில் அப்புறம் மலையில் அப்படியெல்லாம் கொஞ்சம் ரொம்ப டிஃபிகல்ட்டான ரொம்ப டேஞ்சரஸான சீன்ஸ் நீங்கள் பண்ணீங்க. நான் ஷூட் பண்ண போகும்போது என்னை மோஸ்ட்லி அந்த வீடு அந்த கிராமத்துக்குள்ளேயே தான் நாங்கள் ஷூட் பண்ணோம். ஸோ அந்த வகையில் நான் சேஃபாக இருந்தேன். பட் அங்கேயுமே நிறைய ஜாதி பிரச்சனைலாம் பார்த்தோம். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு கூட டோரில் நிறுத்தி கேட்பாங்க, நீங்கள் என்ன ஜாதி? ஆ இல்லை இல்லை இங்கெல்லாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணக்கூடாது, நீங்கள் அங்கே போங்க. கடவுள் புண்ணியத்தில் மேக்கப் பண்ணா thank you. அவர் வந்து அந்த வீட்டில் சேம் அதே ஜாதின்றதுனால அவர் பேசி சொன்னார், என் தங்கச்சி தான்ப்பா, கொஞ்சம் ரெஸ்ட் ரூம் மட்டும் யூஸ் பண்ண விடுப்பா, கொஞ்சம் உட்காரட்டும்பா அஞ்சு நிமிஷம் அப்படின்னு சொல்லி அங்கே தான் அப்படி தான் ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணோம். ஸோ அந்தளவுக்கு நாங்கள் போராடி இருக்கோம். ஒரு வீட்டில் கூட ஒரு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, அந்த அளவுக்கு நாங்கள் போராடினோம். இதில் ஒரு சீனில் வந்து நான் ஒரு ஒருத்தவங்களோட கதவுல போய் தட்டி தட்டி கேட்பேன், ஐயோ என்னோட புருஷனை பார்த்தீங்களா, புருஷனை பார்த்தீங்களா அப்படின்னு. அந்த சீன்லாம் அவங்க அலோவ் பண்ண மாட்டோன்ற அளவுக்கு வந்துட்டாங்க. இல்லை இல்லை அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது, இங்கே தொடக்கூடாது, அங்கே தொடக்கூடாதுன்ற மாதிரி மஞ்சள்லாம் தெளிச்சு விட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சூப்பரான ஒரு என்ட்ரி என்னோட ஸ்பீச்சுக்கு நடுவில். சார்லி சார் ரொம்ப thanks sir. நீங்கள் வந்தப்போ எனக்கு கைத்தட்டல் விழுந்தது. ஸோ அதனால நீங்கள் வந்து கொஞ்சம் பேசுனீங்கன்னா நல்லாயிருக்கும். வாங்க.
அஹ் சரி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப பெரிய ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ்னா அப்படி இருக்கும். அவர் வந்தார்னா உணர்வு பூர்வமான நடிப்பும் போல அந்த திரையில அப்படி ஒரு சப்போர்ட்டிங் ஆக்டர், காமெடியன் ஆக்டர். அவ்வளோ எட்நூறு படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காரு. பெஸ்ட் கொமேடியன் அவார்ட் வாங்கியிருக்காரு, பெஸ்ட் கேரக்டர் ஆர்டிஸ்ட் அவார்ட் வாங்கியிருக்காரு, கலை மாமணி, கலை சிகரம்னு பல அவார்டுகளை வாங்கி கூட்டு குவிச்சிருக்காருன்னு சொல்லலாம். அவரை welcome பண்றதுல ரூபன் படக்குழு சார்பாக நாங்கள் ரொம்ப பெருமை அடைகிறோம். சார், ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம். நன்றி சார். தற்பொழுது தயாரிப்பாளர்கள் வந்து அஹ், நடிகர் சார்லி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி மகிழ்விப்பார்கள். நன்றி sir. We are really so proud for your presence. Thank you sir. ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம். நன்றி.
அரங்கில் வீற்றிருக்கும் அத்தனை பெரியவர்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்கள். நான் மிகைப்படுத்தி சொல்லலை, ரொம்ப யதார்த்தமான ஒரு உண்மையை சொல்கிறேன். எனக்கு பர்சனலாக எத்தனை முறை கடல் அலைகளை பக்கத்திலிருந்து பார்த்தாலும் திகட்டவே திகட்டாது. எப்பொழுதுமே எனக்கு அது மகிழ்ச்சி. பெரிய மலை அடிவாரத்தில் நின்றுக்கிட்டு வியாபித்திருக்கும் உயர்ந்து நிற்கும் அந்த மலையை எப்பொழுது பார்த்தாலும் எனக்கு அலுப்பே தோன்றாது. அது ரொம்ப ரசித்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். அது திரும்ப திரும்ப எத்தனை முறை சந்தித்தாலும் உற்சாகத்தை கொடுக்கக்கூடியது. இப்படி அடிக்கடி நினைத்த மாத்திரத்தில் பார்த்த மாத்திரத்தில் உற்சாகத்தை கொடுப்பது எனக்கு பர்சனலாக நிறைய விஷயங்கள் இருந்தாலும் அவற்றுள் மிக முக்கியமான ஒன்று, கடந்த நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக என்னுடைய திரை பயணத்தில் என்னுடன் ஒன்றாய் கலந்து பணியாற்றும் என் ஊடக நண்பர்களுக்கு எத்தனை முறை பார்த்தாலும் நான் மிகவும் மகிழ்கின்றேன்.
சிவாஜி தான் பார்க்கணும். கோயிலில் ஒன்று கோயிலில் உண்டியல் கேட்குது, வாங்கி எனக்கு அதெல்லாம் வேண்டாம்.
உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
இல்லாத காசு அஞ்சு ரூபா காசு பத்து காசு இருக்குது. என்ன காமெடி இல்லை அது?
இது சின்ன படம், அது பெரிய படம் அப்படிங்கிற பாகுபாடு வந்து எடுக்கக்கூடிய படத்திலேயோ போடக்கூடிய பட்ஜெட்லேயோ கிடையாது.
அது காமெடி இல்லை, வேற மாதிரி வச்சுருக்கணும். நீங்கள் பாட்டுக்கே தெய்வம் தெய்வம் சொல்லிட்டு நிற்கிறது ஒன்றும் இல்லை சார். நேற்று தான் சார் உண்டியல் உடைக்கணும், இல்லாத காசு ஒரு நாலு காசு அதை போட்டு போ.
படம் வெளியீட்டிற்கு பிறகு மக்கள் எப்படி ரசிக்கிறாங்க, இது எந்த அளவிற்கு வரவேற்பை பெறுகிறது, அதை பொறுத்து தான் அந்த படம் பெரிய படமாக கருதப்படுகிறது.
சில பேர் காமெடி வரக்கூடாது.
அந்த விதத்தில் ரூபன் படம் மிகப்பெரிய வெற்றி படம்.
தானே.
நம்ம இந்த இந்த திரைப்படத்துக்கு ஒரு பெரிய பெக்குலியாரிட்டி இருக்கு. ரூபன்கிற திரைப்படம் வந்து எனக்கு நிறைய என்னுடைய பர்சனலாக நிறைய விஷயங்களை அலசி ஒரு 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 சுய விமர்சனத்திற்கு உட்படுத்தி கொண்ட படம். ஒரு நாள் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி கேர்ஜியா கார்டனில் ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருந்தது. நான் ஒரு திரைப்படத்துக்கு ஒரு ரொம்ப I am doing the lead role at the time. So அதனால அந்த ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருந்தது. கேர்ஜியா கார்டனுடைய ஃப்ரண்ட் சைடு சார் ஒரு படத்துடைய பேட்ச் ஒர்க்கு ஒரு ஒன் ஹவர் பண்ணுவாங்க சார், அவங்க போனதுக்கு பிறகு நம்ம ஷூட்டிங் மறுபடியும் அந்த பக்கம் நடக்கும் அப்படின்னு எங்கள் டைரக்டர் சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்ட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பரபரப்பாக வந்தாங்க. திடீர்னு அந்த பக்கம் ஃப்ரண்ட்டில் அமைதியாக இருந்தது. என்னங்க ஒரு ஒன் ஹவர் ஷூட்டிங் நடக்கிறதா சொன்னாங்களே, அந்த சைடு ஷூட்டிங் நடக்குதா அப்படின்னா, ஆமாம் சார், சிந்து பைரவின்னு ஒரு படம் ஷூட்டிங் நடக்குது. யோ அது எங்கள் படம் ஏ அப்படின்ட்டு நம்ம டைரக்டர் இருப்பாங்களே அப்படின்ட்டு ஆர்வமாக போய் பார்க்கறதுக்காக போனேன். என்னடா இன்னைக்கு உன் படம் இந்த இது நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்க, ஒரு ஒன் ஹவர்னா இந்த ஒர்க்கு நான் எடுத்துகிட்டு நான் கிளம்பிடுவேன் அப்படின்னாரு. எப்படா இருக்க அப்படின்னு டைரக்டரு என்னுடைய ஆசான் கே பாலச்சந்தர் ரொம்ப தட்டி கொடுத்து விசாரிச்சார். சார் நல்லா இருக்கேன் சார். சார் இந்த படத்தில் நான் இல்லவே இல்லையே சார் அப்படின்னேன். சும்மா சும்மா அப்படிலாம் கேட்காத. சி நீ கேரியரில் வளர்ந்துக்கிட்டு வரும் பொழுது உனக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் பெரிய பெரிய வேஷங்கள் கிடைக்கும் பொழுது வலுக்கட்டாயமா நான் இந்த படத்தில் இருப்பேன் அப்படின்னு நீ உள்ளே புகுந்தேன்னு வையி, இதில் உனக்கு வாய்ப்பே இல்லை, ரோலே இல்லை. சார் ரோல் இல்லைன்னா பரவாயில்ல, அண்ணா நீங்கள் பேசுறீங்களா நான் பேச வேணேன். சரி சார் ரோலே இல்லை, இதுல எல்லாம் உனக்கு ஒர்க்கு கிடையாது. நான் தான் சொல்லிட்டேனடா, நீ திருப்பி திருப்பி ரோல் ரோல்னா எப்படி இது ஒரு சீனு ஒரு ஷர்ட்டுக்கெல்லாம் வரணுங்கிறியா அப்படின்னா. அப்போ நான் டைரக்டர்கிட்ட ஒரு தாழ்மையான ஒரு விண்ணப்பத்தை நான் வைத்தேன். சார் நான் எவ்வளவு பெரிய நடிகனாக இருந்தாலும் இன்னும் எத்தனை ஆண்டுகள் பணியாற்றினாலும் சின்ன நடிகனாக இருந்தாலும் எனக்கு அது முக்கியம் இல்லை. என்னை முதல் முதல்ல சார்லின்னு பேர் வைத்து நீங்கள் அறிமுகப்படுத்தினீங்க, அதனால என்னுடைய ஆசானுடைய எல்லா படத்துலையும் நான் ஒரு ஷாட்டாவது வரணும் சார். எனக்கு ஒர்க்கு இல்லைன்னா குரூப்லையாவது நான் வர்றேன், எனக்கு அந்த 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 அனுமதியையும் அந்த ஆசையையும் எனக்கு நீங்கள் கொடுக்கணும்னு கேட்டேன். சரி சரி இவன் ஒருத்தன் ரொம்ப சரிடா நான் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் பேக்கப் பண்ணிடுவேன் வா அப்படின்னு சொல்லி எடுத்தாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆகி பெரிய வெற்றி ஆச்சு. அப்போது ஒரே ஒரு காட்சியில் வருகிறார் சார்லி, அரங்கை அதிர வைக்கிறார் அப்படின்னு சொல்லி பத்திரிகை நண்பர்கள்லாம் விமர்சனங்கள்ல குறிப்பிட்டு பாராட்டி எழுதியிருந்தாங்க சிந்து பைரவி படத்துல. அது என்ன ஆச்சுன்னா, அதே தருணத்துல இன்னும் ஒரு திரைப்படம் சில்வர் ஜூப்ளி படமா ஓடிக்கிட்டு இருந்தது எனக்கு. இப்போ எனக்கு வர வேண்டிய வாய்ப்பு எப்படி வருது அப்படின்னா, இவரை படம் ஃபுல்லா போட்டி எடுக்கிறக்கூடிய அந்த மாதிரி ரோலுக்கு கூப்பிடவா, இல்ல ஒரு சீன்ல போட்டாலும் அவர் தான் சரின்னு தானே சொல்றாரு, அதுக்கு கூப்பிடவா அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய ஒரு டிரான்சிட் ஸ்டேஜ். அது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஒரு நடிகனுடைய கேரியர்ல ரொம்ப முக்கியமான தருணம் என்னன்னா, என்னுடைய சரியான வாய்ப்பு கிடைத்தும் நான் சின்ன வேஷம் கொடுத்தா பரவாயில்ல சார் அப்படின்னு செய்யக்கூடிய லெவல்ல இறக்கக்கூடிய ஒரு நிலைமையா மாறிடும் அந்த தருணம். ஸோ இது எப்படி வென்றெடுக்கிறது அப்படின்னா, ஒரு இன்னொரு விதத்தில் வென்றெடுக்கலாம். எப்படின்னா, இந்த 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 அருணாச்சலம் ரோட்ல எஸ்எஸ்ஆர் பங்கஜம் தியேட்டர் இருந்தது. இந்த தெருவுடைய முனையில ஏவிஎம் ஆற்காடு ரோடுடைய அந்த இதுல ஏவிஎம் ராஜேஸ்வரி. ஒரே நேரத்தில் ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு. ஒன்று பார்த்தேன் ரசித்தேன், ஃபுல் லென்த் காமெடி. எனக்கு ஹிலேரியஸாக காமெடினா அவ்வளோ உளுந்து உளுந்து சிரிக்கிறாங்க மக்கள், பெரிய வரவேற்பு கொடுக்குறாங்க, எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அங்கே வெற்றி கொடி கட்டு படம் பிரமாதமான குணச்சித்திரம், வெளியே வரும்போது அழுதுகிட்டே வர்றாங்க, சார் அப்படி பிரமாதமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லி ஒரு உணர்ச்சி பொங்க வெளியே வந்தது. எனக்கு உள்ளுக்குள்ள என்னன்னா, இது எப்படி வரவேற்பை பெறப்போகிறது அப்படின்னா, சில தருணங்கள் சில சில விஷயங்களை ஏற்று செய்வதன் மூலமாக, சில பாத்திரங்களை எதிர்கொள்வதன் மூலமாக ஒரு நடிகன் எப்படி அங்கீகரிக்கப்படுகிறான் என்றால் மக்கள் மத்தியில, சார் அவருக்கு இமேஜிங்கிறது கிடையாது சார், எதை கொடுத்தாலும் சரியா செய்வார் என்று நிரூபிக்கிறதுக்கு நிறைய படங்கள் எனக்கு தேவைப்பட்டது. நண்பர்களே, எனக்கு அந்த மாதிரி ஒரு தருணத்துல போரூர் ராஜா, அப்புறம் கரூர் இளம் கார்த்திகேயன், அப்புறம் அண்ணன் வந்து கோவை கோவை ஆறுமுகன். ஏன்னா அவர் எனக்கு பெட்டு, நான் அவரை செல்லமா கோவை கோவைன்னே கூப்பிடுவேன், அதனால தான் டக்குன்னு ஆறுமுகன், கோவை ஆறுமுகன். இந்த மூணு பேரும் சேர்ந்து ஒரு அற்புதமான ஒரு படம் நாங்கள் பண்ணுறோம் சார்லி சார், அந்த ப்ராஜெக்டில் நீங்கள் இடம் பெறணும் சார். நீங்கள் சொல்லுகிற வார்த்தையே பிரமாதமான வார்த்தை. நீங்கள் எங்கள் ப்ராஜெக்டில் வந்து ஒர்க் பண்ணுங்கன்னு சொன்னால் அதோடைய மீனிங் வேறு. எங்கள் ப்ராஜெக்டில் நீங்கள் இடம் பெறணும்னு சொன்னால் எனக்கு நீங்கள் ஒரு சின்ன வேஷம் கொடுக்க போகிறீங்கன்னு அர்த்தம். ஆனால் ஒரு தப்பாக நினச்சிக்காதீங்கன்னா, எனக்கு கொடுக்கின்ற பொழுது கொஞ்சம் நல்ல வேஷமாக பார்த்து கொடுங்க. நான் த்ரூட்டாக ஒரு ஒரு பதினஞ்சு நாள் ஒரு ப பன்னெண்டு நாள் இருந்தால் தான் ஸ்பேஸ் இந்த ஃபில்ம் ரொம்ப முக்கியம். குறிப்பாக ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி, அதிலிருந்தே நான் ஆரம்பித்து எப்படி துவங்கி வருதுன்னா, கிருமி, மாநகரம் இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் பிறகு நான் இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் இந்த ஃபிலிம் ஒரு நடிகனுக்கு முக்கியம், எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு என் தயாரிப்பாளர்கள்ட்ட நான் ஒரு விண்ணப்பத்தை வச்சேன். அவங்க சொன்னாங்க, சார் நீங்கள் சொல்கிற பாயிண்ட் வந்து கரெக்டான பாயிண்ட் சார். நாங்கள் வந்து கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி மிகப்பெரிய அந்த மாதிரிலாம் கிடையாது சார். நாங்கள் ஒரு எளிமையான தயாரிப்பாளர்கள். ஆனால் எங்கள் படம் ரிலீஸ் ஆகின்ற பொழுது சார், அதாவது ராஜா, இளங்கார்த்திகேயன், ஆறுமுகம் இந்த மூன்று நண்பர்கள் சேர்ந்து நாங்கள் ஒற்றுமையாக எடுக்கக்கூடிய இந்த படம் ஒரு சின்ன படமாக இருக்கலாம். ஆனால் எங்ககிட்ட வாங்குற அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எங்களால் பலன் அடையணுங்கிற எண்ணத்தோடு நாங்கள் எடுக்கிறோம் சார். அவங்களுக்கு நிச்சயமாக லாபம் வரணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்க. எனக்கு அந்த வார்த்தை பிடித்தது. எப்படியாவது இதை எஸ்கேப் பண்ணிட்டு அடுத்து போனோம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாம, சார் இந்த படம் நாங்கள் எளிமையாக சிக்கனமாக எடுக்கிற படம் தான், ஆனால் இதை வாங்கி பையர்ஸ் இருக்காங்கல்ல, அது நாலு பேருக்கு லாபத்தை கொடுக்கணுங்கிற எண்ணம் நிச்சயமாக இந்த ரூபன் திரைப்படத்தை மிக மிக உயரத்தில் கொண்டு செல்லும். இன்னொரு முக்கியமான காரணம், இந்த படத்துடைய டைரக்டர் ஐயப்பன் சார். சில இயக்குனர்கள் உதாரணமாக சார் அவர் நல்லா ஜம்ப் பண்ணுவார் சார் அப்படின்னு, எங்கே ஜம்ப் பண்ணுங்க அப்படின்னா டக்குன்னு ஜம்ப் பண்ணிடுவார். ஆனால் அவங்க பிரமாதமா விசில் அடிப்பாங்கண்ணே, எங்கே விசில் அடிங்க அப்படின்னா விசில் அடிச்சிடலாம். சார் இவங்க சூப்பராக பாடுவாங்க சார் அப்படின்னா பிரமாதமாக பாடி காட்டிடலாம். சார் இவர் பிரமாதமாக டைரக்ட் பண்ணுவார் அப்படின்னா அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்னன்னா, மிக மிக வேதனையான விஷயம், தன் கனவை செல்லுலாயில பதிவு பண்ற வரைக்கும் ஒரு இயக்குனர் அடையாளம் காணப்பட மாட்டார். நண்பர்களே, இந்த ஐயப்பன்கிற படைப்பாளி தலை சிறந்த இயக்குனர், மிக பிரமாதமான இயக்குனர். நான் ஹேட்ஸ் ஆஃப் அவருக்கு. இந்த திரைப்படத்திற்கு பிறகு மட்டுமல்ல, என்றும் சினிமாவில் சாதிக்கக்கூடிய மிகப்பெரிய சாதனைக்குரிய இயக்குனர். ஏன் இவ்வளவு அழுத்தமாக நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா, நான் எத்தனையோ எண்ணற்ற இயக்குநர்களோட ஒர்க் பண்ணியிருக்கேன். நிறைய சில இயக்குநர்கள்லாம் என்னுடைய என்னை நேசிக்கும், நான் நேசிக்கும். எங்கள் டைரக்டர் ஃபாசல் சார் ஒரு தடவை சொன்னார், சார்லி நீ நடந்து வந்து இதை இப்படி செய்யணும் அப்படின்னு நான் சீன் சொல்லிட்டேன், நீ எப்படி செய்யறியோ அதுக்கேற்ற மாதிரி நான் ஷாட் வைக்க போறேன் செய் அப்படின்னு சொல்லியெல்லாம் என்னை நேசித்து உயர்த்தி பிடித்த இயக்குநர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். ஆனா இந்த டைரக்டர் ஐயப்பன் சார் எப்படின்னா, எடிட்டர் வெர்ஷன்லயே ஃபில்ம் பண்ணக்கூடிய இயக்குனர். நிறைய எடுத்துட்டு அண்ணா அது எதுவுமே படத்துல வரலண்ணா அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக தான் படத்துல எதை பதிவு பண்ணணுமோ அதை மட்டுமே எடுக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற ஆற்றல் மிக்க இயக்குனர் ஐயப்பன்.
இந்த ஐயப்பனை மட்டுமல்லாமல் எங்க படக்குழுவினர் அத்தனை பேரையும் அந்த இறைவன் ஐயப்பனும் இறையருளும் என்றென்றும் காத்து இந்த ரூபன் திரைப்படம் வெற்றி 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 என்று பறைசாற்றும் நிச்சயமாக உறுதி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சார் கரூர் இளம் கார்த்திகேயன், போரூர் எம் ராஜா அவர்கள் சிடியை வெளியிட, ரூபன் படத்தின் ஆடியோ சிடியை வெளியிட நடிகர் மற்றும் சிறப்பு விருந்தினரான சார்லி சார் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். நன்றி.
ஏ ராஜேஷ், கேமரா இருக்குப்பா.